நம்ம கட்டை வந்து கன்றுக்குட்டி போட்டுச்சு. அந்த கன்றுக்குட்டி போட்டதுக்கப்புறம் பாலை குடிச்சிட்டு நல்லா மயக்கத்தில் கன்றுக்குட்டி படுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் நம்ம அந்த மொதல் பால் கறந்தோம். அந்த பால் பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் கலரில் திக்காக இருந்துச்சு. அந்த வடிகட்டினா கூட இறங்காத அளவுக்கு திக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பால் நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டு தேவையான அளவு சர்க்கரை போட்டு நல்லா கலக்கணும். அதெல்லாம் நல்லா சர்க்கரை போட்டு கலக்கினதுக்கப்புறமா வீட்டில் இருந்த ஏலக்காய் ஒரு 4-5 ஏலக்காய் எடுத்து நல்லா நசுக்கிட்டு அதில் வந்து நல்லா தூவி விட்டோம். உள்ளே கொஞ்சம் தூவி தோலை விட்டுட்டு மேலே மேலாக தூவி விட்டோம். பார்க்க அழகாக இருக்குமேனு. அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம அந்த இட்லி குண்டான் வச்சு தேவையான அளவு உள்ளே தண்ணி ஊற்றிட்டோம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா அது உள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம அந்த பாலை உள்ளே வச்சு ஒரு தம் பிரியாணியுமே மேலே ஒரு மூடி போட்டு மூடிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அதை எடுத்து பார்க்கும்போது அழகாக வந்திருந்தது. மேலே போட்ட ஏலக்காயெலாம் டிசைனாக தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் கேட்கும்போது வீட்டில் வச்சு சாமி கும்பிட சொன்னாங்க. அதனால் நம்ம சாமி ரூமில் வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம கட் பண்ண ஆரம்பித்தோம். நம்ம ஃபஸ்ட்டு அதை கொட்டி பார்த்தோமோ அடியில் ஒட்டிக்கிட்டு வரவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், கேக் மாதிரி கட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு அம்மா வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கட் பண்ணி ஒவ்வொரு பீஸாக எடுத்து எடுத்து வைக்க அதை எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்துட்டாங்க. அதனால் பீஸ் நிறைய சேரல. அப்புறமா ஒரு வழியை எடுத்து தட்டு நிறைய வச்சதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருந்தது.